சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸ் நல்லா இருக்குமா, சீரக சம்பா நல்லா இருக்குமா? உன்னுடைய கருத்து.
எனக்கு ரெண்டுமே ஓகே தான். எப்படின்னாலும் ஓகே ரெண்டுமே ஓகே தான்.
உனக்கு எது பிடிக்கும்? First preference one, number one, number two உனக்கு?
லைக் திண்டுக்கல் ஸ்டைல்னா சீரக சம்பா, நார்மல் மெட்ராஸ் ஸ்டைல்னா பாஸ்மதி.
ம் எனக்கு பாஸ்மதியில் பண்ணாதான் பிரியாணி. எனக்கு இன்னும் அது பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன அரிசி. சரி, ஓகே, ஆயிடுச்சு. இது வந்து அதாவது என்னென்ன மசாலா போட்டுங்க பார்த்துருப்பீங்க, மிக்சியில் எல்லாத்தையும் அரைச்சி பிரியாணி மசாலா, கரம் மசாலான்றது வேறு, பிரியாணி மசாலான்றது வேறு. பிரியாணி மசாலா அதுவும் கூட சீக்கிரம் செஞ்சு வைக்கலான்ட்டு இருக்கோம். பார்க்கலாம், டைம் இருக்கணும் அதுக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆ அது கலக்கி விடுங்க. ஒரு நிமிஷம். அப்பா டாக்டர் இது வந்தாச்சு. வெயில்னா வெயில், சரியான வெயில். மீராமாய் என்ன பண்ணுற?
ஆ சொல்லுங்க. இன்னைக்கு திண்டுக்கல் ஸ்டைலில் ஒரு பிரியாணி, திண்டுக்கல் ஸ்டைலில் ஒரு பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து எறா தொக்கு.
என்னது திண்டுக்கல் ஸ்டைலில் ஒரு பிரியாணி. ஆ ஹேய், கீழே கத்தி எறா தொக்கா.
ஆ ஆமாம்.
சரி, காலைல வந்து சிக்கன் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
எறா ஒரு கிலோ வாங்கி வந்துட்டேன். எறா க்ளீன் பண்ணியாச்சா?
இல்லை, க்ளீன் பண்ணியாச்சு. அம்மா க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க.
அம்மா க்ளீன் பண்ணிட்டாங்களா? சரி, நீ பண்ணு. dindukalbiriyani சீரக சம்பா பாஸ்மதியா?
சீரக சம்பா.
சரி, ஓகே. சம்பாவில் திண்டுக்கல் ஸ்டைலில் ஒரு பிரியாணி பண்ணுறாங்க இவங்க. அது வீடியோ போடலாமா வேணாமா தெரியல. நிறைய வாட்டி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம.
போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி.
சரி, ஓகே, நீ பண்ணு, பண்ணதை காமிக்கிறேன். யாருன்னா கேட்டால் மறுபடியும் பண்ணலாம், ஓகேவா?
ம் சரி, ஓகே.
சரி, ஏன்னா கொஞ்சம் கீழே ஒர்க் இருக்குது, சூரிய கொடுக்கணும் வேணாம், நான் உங்களுக்கு விளையாட்டு வரேன். நான் பாரு, அவங்க அம்மா மாதிரி இவனும் இந்த பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கான் ஃபுல்லாக. ஓகே, இன்றைக்கி திண்டுக்கல் தலப்பா கட்டி அந்த பிரியாணிக்கோசரம் என்ன மாமி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்க வெங்காயம்.
ஆ ஆமாம் ஆமாப்பா.
இவ்வளோ பெருசாக கட் பண்ணுவேன்?
ஆமாம், இது சும்மா ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கூட இல்லை, ஒன்றரை வெங்காயம் தான்.
பெருசு பெருசு. ஆ
ஒரு சின்ன வெங்காயம் வந்து இவ்வளோ உரிச்சிக்கிட்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ
அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணணும்.
அந்த டெக்ஸ்ட்டு கலரில் அந்த மாதிரி வரும்ல பார்க்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, நம்ம கா தலப்பாக்கட்டி பிரியாணி நம்ம காமிக்கலாம் உங்ககிட்ட. இல்லை, நார்மல் பிரியாணி தான் காமிச்சோம்.
காமிக்கலையா?
சரி சரி, பண்ணு பண்ணு.
ஓ,
முதல்ல வந்து எண்ணெய், எண்ணெய் என்னது இது?
எண்ணெயும் நெய்யும்
எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு அதில் வந்து வெங்காயத்தை வதக்குறாங்க.
வெங்காயம்.
வேறு எதுவும் போல மசாலா.
ஆமாம், வேறு எதுவும் போடவே இல்லை நான். இனிமே தான்
சரி சரி சரி,
இது நல்லா ஃப்ரை ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஆம்பா ஆ
வதங்கிடுச்சா?
ஆ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணேன் இதுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி, ஆமாம், பச்சையாக அரைச்சிருக்கேன்.
மொத்தத்தையும் பச்சையாக அரைச்சிருக்கேன்.
இதை மிக்ஸ் பண்ணிடலாம். பூண்டு பேஸ்ட் ஒன்று, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது நல்லா இப்போ வதக்கணும்.
தக்காளி வந்து ஒரு ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி இது கம்மியாக தான் ஆட் பண்ணணும். ஒரு தக்காளி போட்டு இது நல்லா வதங்கட்டும். இது
சண்டை போடுறாங்க. ஆயிடுச்சா துண்டு துண்டா? இது இது பேர் என்னது? சாப்பர்.
இதுக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்.
ರಾಗಣ್ಣ ರಾಗಣ್ಣ
இது பேர் என்ன? ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, இது
அது பேர் அம்மா என்ன காயா?
ಹೋಗ ನಾವು.
இந்த இது இது பேர்
ஜாதி முத்திரியா ஜாதி பத்திரி?
இது ஏதோ
இது வந்து இதுங்க மராட்டி மொக்கு.
மராட்டி மூக்கு.
ஆ, மராட்டி மூக்கு.
ம்
மராட்டி மூக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஏ இது இது கிராம்பு வந்து ஒரு ரெண்டு, ஸ்டார் வந்து சும்மா இதிலே கொஞ்சோண்டு.
கிராம்பு. ம்
அதுக்கப்புறம் கல்பாசி.
கடல் பாசி.
கல்பாசி கல்பாசி வந்து கொஞ்சமாக, ஏலக்காய் ஒரு ரெண்டு, பட்டை ஒரு கொஞ்சமாக.
ஆ கல் பாசி. ம்
அதுக்கப்புறம் பிரியாணி இலை நான் ஒரு பெரிய பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம்
மேவரி. ம்
இந்த வேலை முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான் இல்லை?
ஆ இது இது இந்த இந்த வள வளைவாக ஒன்று இருக்குமே, இது பேர் என்ன?
பேர் தெரியலையே ஏதோ ஜாதி பத்தி.
ஜாதி பத்திரியா? ஜாதி மலர் இதோ.
ஆமா, ஜாவித்ரி.
ஆ ஜாவித்திரி அதுவும் கொஞ்சமாக.
சாவித்திரி சாவித்திரி. ஆ காய் மேவரி.
சீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக, சோம்பு கொஞ்சமாக, பெப்பர் கொஞ்சமாக, அவ்வளோதான். அப்புறம் முந்திரி போடணும். சப்போஸ் உங்ககிட்ட முந்திரி இல்லைன்னா உடச்சக்கடலை கூட போட்டுக்கலாம்.
ஓ
அவ்வளோதான். இது வந்து மி மிக்சியில் போட்டு ஒரு பவுடராக அரைக்க வேண்டியதான். இப்போ
ஓகே. ஆச்சு ஆச்சு.
தனியாத்தூளும் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து மிக்சியில் அரைச்சி பவுடராக இருக்க வேண்டியதான். இப்போது
ஓகே.
இதில் வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ம்
தயிர் போட்டுக்கலாம்.
ம்
ஒன்று ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர்
ம்
போட்டு வதக்கிக்கலாம்.
நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணுறாங்களா?
ஆ ஆமாம், ஏன்னா மசாலா ஸ்மெல்லாம் அப்போ தான் போகும் உங்களுக்கு.
அதான் ஃபுல் டீப் ஃப்ரை பண்ணுறீங்க.
ஆமாம், வந்து த தயிர் போட்டாச்சு. இப்போ மசாலா நம்ம அரைச்சோம்ல ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் போட்டுக்கலாம்.
திண்டுக்கலுக்கு இவ்வளோ வேலை இருக்கா?
ஆமாம், பட் சிம்பிள் தான் உங்களுக்கு. இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா சிம்பிள் தான் உங்களுக்கு. என்ன ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும்.
இதில் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், வீட்டில் அரைச்சது. எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
பிளேன் மிளகாத்தூள்.
பிளெயின் மிளகாத்தூள்.
மசாலா போட்டு அந்த பெரட்டுறப்பவே அந்த செம வாசனை வருது இல்லை?
ஆமாம்
அது ஒரிஜினல் மசாலா ஒரிஜினல் மசாலா
ஆமாம், நம்ம வீட்லேயே அரைச்ச மசாலா ஆக்சுவலி அது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றவே இல்லை, நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு.
கிரேவி மாதிரி ஆயிடுச்சு இல்லை? சூப்பராக.
ஆமாம். ஸோ இதுவே உங்களுக்கு பாதி சிக்கன் மசாலா எல்லா ஸ்மெல்லும் போயிடும் உங்களுக்கு, ரா ஸ்மெல்லு.
ம்
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த கிளாஸில் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த கிளாஸில் தண்ணி வந்து ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ்.
ஆ ஆமாம், ஒன் ஆமாம், ஏன்னா ஜீரக சம்பானால
ஓ, ரெண்டு ரெண்டுக்கு கம்மி. ஜீரா சம்பா. ம்
ஊற்றிக்கிறேன். ஊற்றி கொஞ்சம் பாயில் ஆகி ஆகட்டும்.
கொதிக்கணுமா?
ஆமாம், கொதிக்கணும் நல்லா. இப்போ காய் பஜை கொதிக்கு கொதிச்சிச்சு, அரிசி போட்டுடலாம் இப்போது.
சீரக சம்பா. ஆ
ஆமாம், சீரக சம்பா அரிசி. உங்களுக்கு பிடிக்காதுல்ல சீரக சம்பா?
எனக்கு பிடிக்காது.
ம் ஆ அப்படிதான்.
இருக்குமா? ரொம்ப நேரம் ஆச்சு, நான் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டுக்குள்ள.
ஸோ நல்லா ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ஸ்டைல். ஆனால் திண்டுக்கல் பிரியாணி
ஆ, திண்டுக்கல் பிரியாணி, திண்டுக்கல் ஸ்டைலில் பிரியாணி. இது உங்களுக்கு உதிரி உதிரியாலாம் இருக்காது, கொழிஞ்சு தான் இருக்கும் உங்களுக்கு.
சீரக சம்பா.
ஆமாம்.
ஏன் பாஸ் விக்கி சீரக சம்பா பிடிக்கும்?
ஆ ஆமாம்,
எனக்கு பாஸ்மதி தான் பிடிக்கும்.
நல்லா.
சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸ் நல்லா இருக்குமா, சீரக சம்பா நல்லா இருக்குமா? உன்னுடைய கருத்து.
எனக்கு ரெண்டுமே ஓகே தான், எப்படி இருந்தாலும் ஓகே, ரெண்டுமே ஓகே தான்.
உனக்கு எது பிடிக்கும்? First preference one, number one number two உனக்கு.
லைக் திண்டுக்கல் ஸ்டைல்னா சீரக சம்பா, நார்மல் மெட்ராஸ் ஸ்டைல்னா பாஸ்மதி.
ம் எனக்கு பாஸ்மதியில் பண்ணாதான் பிரியாணி. எனக்கு இன்னும் அது பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன அரிசி. சரி, ஓகே, ஆயிடுச்சு. இது வந்து அதாவது என்னென்ன மசாலா போட்டுங்க பார்த்துருப்பீங்க, மிக்சியில் எல்லாத்தையும் அரைச்சி பிரியாணி மசாலா, கரம் மசாலான்றது வேறு, பிரியாணி மசாலான்றது வேறு. பிரியாணி மசாலா அதுவும் கூட சீக்கிரம் செஞ்சு விற்கலான்ட்டு இருக்கோம். பார்க்கலாம், டைம் இருக்கணும் அதுக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆ அது கலக்கி விடும். ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து எறா கிரேவி இல்லை?
ஆமாம்.
சூப்பர். எல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எறா தொக்கம் ஆகிட போகுது. இன்றைக்கி கோவில்பட்டிலேருந்து மணின்ற பிரதர், அவர் யாருன்னா எங்கள் அப்பாவுக்கு ரவா லட்டெல்லாம் எடுத்து வந்திருக்காரு. வெடிகாலெலாம் வந்திருக்காரு, ஆறு மணிக்கெலாம் வந்திருக்காரு. எங்கள் அப்பாவை, எங்கள் தம்பியை, எங்கள் ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர் வந்து நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காரு அவங்க வீட்டுக்கோசரம். அதில் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன அவர் வாய்ஸ் நோட் கொடுத்துருக்காரு கேளுங்க.
மசாலா வாங்க வேண்டாம், இங்கேயே வாங்கலாம்.
ஐயோ சாரி,
வணக்கம் வணக்கம் அண்ணா. இன்னைக்கு suresh babu அண்ணனோட மீன் குழம்பு, மீன் வறுவல், அண்ணனோட மிளகு போட்டால் ஒரு.
ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு இதுக்கு ஃபோன் நம்பர் தெரியல, இதை பற்றி உங்களுக்கு.
மோஃபோனும் தெரோபா.
இரு இரு, பரவாயில்ல, இருக்கட்டும்.
எல்லாமே அவை.
எனக்கு இந்த ஃபோன் சரியாக ஹேண்டில் பண்ண வரல.
அண்ணனோட மிளகு போட்டால் ஒரு பச்சை புளி ரசம் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you
எல்லாருமே அண்ணன்ட்ட மசாலா வாங்க, நம்ம எல்லா மசாலா வாங்க வேண்டாம், அங்கேயே வாங்கலாம். நம்ம கடையில் வாங்குறது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். பட் இது வந்து உண்மைக்குமே அவங்க ஹோமில் பண்ணுறாங்க. நல்ல ப்ராடக்டாக இருக்குது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அவங்க நல்ல ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிக்கணும். அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே சப்போர்ட் பண்ணணும். அதனால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
thank you thank you so much brother. Thank you thank you for your support.
Thank you sir. Thank you.
நல்ல வாய்ஸ் நோட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நீங்களும் நம்மக்கிட்ட மசாலா தூள், குழம்பு தூள் அதெல்லாம் வாங்கிட்டு வாய்ஸ் நோட் கொடுங்க. கேக்கு நம்ம ப்ரௌனி குயின் பண்ணுற பிளாக் ஃபாரஸ்ட்டு, பிளாக் ஃபாரஸ்ட் பேர் மறந்துட்டேன், ப்ரௌனி ப்ரௌனி அப்புறம் குக்கீஸ் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ரௌனி.
அதுவும் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வா, dindukalbiriyani, எறா தொக்கு, சாப்பாடு, ரசம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். Thank you.